மீண்டு வருவார், மீண்டு வருவார், மீண்டும் வருவார் என்று நினைத்துக் கொண்டிருந்த நேரத்தில் மாண்டு போனார் என்ற செய்தி உண்மையிலேயே பேரிடியாகத்தான் இறங்குகிறது. ஒரு மிகப்பெரிய வெறுமை மனதை ஆட்கொள்கிறது. ஒரு துணிச்சல் மிக்க தலைவர் என்பது மட்டுமல்ல, ஒரு மனிதாபிமானம் மிக்க தலைவர், கடுமையாக உழைக்கக்கூடியவர். அவரது துணிச்சலை நான் வியந்து வியந்து பாராட்டினாலும் சமீபத்தில் அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார், உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிந்திருந்தும் தன் கட்சி எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அவர் செய்த சுற்றுப்பயணம் உண்மையிலேயே நினைவு கூறத்தக்கது. தமிழகத்தில் நாம் பார்த்து பார்த்து பலமாக வலம் வந்த ஒரு தலைவர் இன்று நம்மிடையே இல்லை என்று நினைக்க கூட மனம் மறுக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் இதை ஒரு தனிப்பட்ட இழப்பாகவே நான் கருதுகிறேன். ஏனென்றால் ஒரு பெண் என்ற முறையில் அது முன்னுக்கு வந்து முதல்வராக வருவது என்பது சாமானிய காரியம் அல்ல, சாதாரண காரியமும் அல்ல. சமீபத்தில் தான் அவர் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டு, அதுவும் தனியான தனிப்பட்ட உழைப்பில் அந்த கட்சியை முன்னிறுத்தி அவர் இன்று உழைத்து பெற்ற அந்த முதல்வர் பதவியை முழுவதுமாக முடிவுக்கு கொண்டு வராமல் அவர் வாழ்க்கையே முடிவுக்கு வந்துவிட்டது என்று நினைக்கும் பொழுது மனது அதை ஏற்க மறுக்கிறது. ஆனால் இப்பொழுது நான் அவர்களின் தொண்டர்களுக்கு வைக்கும் மிகப்பெரிய வேண்டுகோள், உணர்ச்சி வசப்படாமல் இந்த இயற்கையின் தன்மையை ஏற்றுக்கொண்டு எப்படி அவர்கள் மீண்டு வர வேண்டும் என்று எல்லோரும் பிரார்த்தித்தோம். இன்று அவர்களின் இழப்பை தாங்கிக் கொள்ளும் ஒரு மன உறுதியை தமிழக மக்களுக்கும் அவர்களின் தொண்டர்களுக்கும் இறைவன் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையை தான் நான் இப்பொழுது செய்ய முடியும் என்பது எனது கருத்து.
நிச்சயமாக
எவ்வளவுதான் விமர்சனங்கள் செய்திருந்தாலும் ஒரு விமர்சையான தலைவரை, ஒரு பார்த்து பார்த்து வியந்து கொண்டிருந்த தலைவரை இன்று இழந்திருக்கிறோம் என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது.
உள்ளபடியே உங்களுடைய ஒரு பெண்ணாக உங்களுடைய அந்த அவங்க எவ்வளோ பெரிய ரோல் மாடலாக உங்களை போன்றவர்களுக்கு இருப்பார்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வார்த்தைகளை எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. டாக்டர், இந்த தருணத்தில் நான் ஏற்கனவே உங்களுடைய தேசிய செயலாளர் ஹெச் ராஜா அவரிடம் கேட்டிருந்தேன். அந்த கேள்வி தான் மீண்டும் உங்களிடம் வைக்கிறேன். பாரத பிரதமர் மோடி அவர்கள், மரியாதைக்குரிய மோடி அவர்கள் தனிப்பட்ட முறையில் மிகுந்த ஒரு நட்பு பாராட்டக்கூடியவர் செல்வி ஜெயலலிதா அவர்களோடு. அவர் நம்முடைய பிரதமர் இவருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வாரா?
நிச்சயமாக. ஏனென்றால் அதை நான் அவர் பிரதமரின் பயண திட்டத்தை என்னால் உறுதி செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் சொன்னதை போல வேறு எந்த தலைவரையும் விட தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதர பாசத்தை அவர் வெளிப்படுத்தியவர். இன்னும் சொல்ல போனால் புரோட்டோகால் என்பதையெல்லாம் மீறி சமீபத்தில் அவர் விவசாயிகளின் உலக தினத்தை கொண்டாடுவது, நெசவாளர்களின் உலக தினத்தை கொண்டாடுவதற்கு வந்த பொழுது புரோட்டோகாலை எல்லாம் மீறி அவர் மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை தனது அவர்களின் வீட்டிற்கு சென்று சந்தித்தார். ஆக அவர் உயிரோடு இருக்கும் பொழுதுமே அவர் மீது அவ்வளவு பாசத்தை பொழிந்த ஒரு பாரத பிரதமர் அவர் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நிச்சயம் வருவார் என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக இருக்க முடியும்.
அந்த அளவில் உங்களுடைய இரங்கல் செய்தியை பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் நாங்கள் பதிவு செய்கிறோம். உங்களுடைய துக்கத்தில் நாங்களும் பங்கெடுத்துக் கொள்கிறோம். நன்றி சகோதரி.